Hello viewers, Baakiyalakshmi next week new promo. இந்த இடத்துல ராதிகா இனி நான் உன் கூடவே இருக்கேன், என்னை விட்டு போகாது. சரி இப்போ நீங்கள் இருப்பீங்களா, நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வருவீங்களா அப்படின்றாங்க. ராதிகா எங்கன்றாங்க. எங்கே நல்லா கேட்கக்கூடாது கோபி, நாங்கள் வேற ஒரு இடத்துல நாங்கள் இருக்கோம், நீங்கள் அங்கே வந்து தான் ஆகணும். சரி நான் இப்போவே வேறு அம்மா கிட்ட சொல்லிட்டு வரேன்றாங்க. வருவீங்களா இல்லை உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கணுமான்றாங்க. இல்லை இல்லை ராதிகா கண்டிப்பாக வருவேன்றாங்க. நான் இந்த டைம் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டு வராங்க வீட்டுக்கு. உடனே வந்து என்னடா போயிட்டு உடனே வந்துட்டு கோபி, நான் கூட எங்கே வரமாட்டியோன்னு நினச்சேன். அம்மா இல்லைம்மா, நான் இனி ராதிகா கூட இருக்கலாம்னு முடிவு எடுத்துட்டேன். டி கோபி என்ன சொல்லிட்டு இருக்க? அம்மா நீங்களே நினச்சி பாருங்க, ராதிகா என்ன நம்பி வந்த பொண்ணுமா, எப்படிம்மா அவளை விட முடியும்? நான் ராதிகா கூடவே இருக்கலாம்னு முடிவு எடுத்துட்டேன். டே கோபி என்னடா பண்ணிட்டு இருக்க நீ? இங்க பாரு, நீ பண்றது பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்கலாமா? நான் உண்மைதாம்மா சொல்லிட்டு இருக்கேன். ராதிகா பக்கம் இருந்து எல்லா விஷயத்தையும் யோசிச்சா அவ பக்கம் இருக்கிறதாம்மா நியாயம். ஏன்னா நான் தப்பு பண்ணிட்டு இருக்கேன், அதனால நீ ராதிகா கூட இருக்கலாம்னு முடிவு எடுத்துட்டு டாடி நீங்க போகக்கூடாதுங்க இனியா, உனக்காக எல்லாம் இருக்காங்க டாடி, அப்பப்படி எப்பனாலும் பார்க்கலாம், நானும் வருவேன்டா, நீ கவலைப்பட வேண்டாம். அம்மா நான் போயிட்டு வர கோபி போகாதடான்னு சொல்லி ஈஸ்வரி ரொம்ப கவலைப்படுறாங்க. கோபி எல்லா பிரச்சனையும் தாண்டியும் அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அதனால ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாரும். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. Thank you.